Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாங்கள் ஹாஃப் இயர் லீவுக்காக அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோங்க. அம்மா மக்காச்சோள காட்டுக்கு உர வச்சு தண்ணி பாய்க்கணும்னு தோட்டம் வந்தாங்க. நாங்களும் கூட வந்தோம். எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தில் என்னென்ன செடி கொடி வகைகள் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே தண்ணி பாய்ச்சதும் போதுங்க. தம்பி வாருங்க, தண்ணிக்குள்ளேயே விளையாண்டுட்டு இருக்கிறான். இப்போ தாங்க மக்காச்சோளம் போட்டு ஒரு மாதம் ஆகுது. களைக்கொல்லியாலே அடித்தாச்சு. சரி உர வச்சு தண்ணி பாய்க்கலாம் அப்படின்ட்டு பாய்ச்சிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எங்கள் தோட்டத்தில் எங்கே பார்த்தாலும் அதிகமாக இருக்கிறது இந்த பப்பாளி மரம் தாங்க. பார்க்குற மூலையெல்லாம் பப்பாளி மரமும் கரிஞ்சிக்குட்டி செடியும் தாங்க இருக்கும். அப்புறம் தோட்டத்தில் கருப்பண்ணசாமி கன்னியாத்தா சாமி இருக்குதுங்க. இது மார்கழி மாதங்காட்டி டெய்லியும் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பண்ணலை. இந்த சாமிக்கு நாங்கள் வந்து தைப்பொங்கல் அன்றைக்கி வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ பேர் நித்திய கல்யாணியான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சரியான பேர் தெரில, ஆனால் அழகாக இருக்குது. அடுத்து அழகான செம்பருத்தி செடியும் இருக்குதுங்க. அடுத்து சிகப்பு கலர் அரளிப்பூவும் பிங்க் கலர் அரளிப்பூவும் இருந்துச்சுங்க. ஆனால் பிங்க் கலர் வந்து மருந்தடித்து காஞ்சிருச்சு. சிகப்பு கலர் மட்டும்தாங்க பூத்துட்டு இருக்குது. இதுதாங்க டெய்லி சாமிக்கு பொறிச்சு பொறிச்சு வைப்பாங்க. அடுத்து இது வந்து ஒரு சாண்டில் கலர் வந்து செம்பருத்தி செடிங்க. அது இன்னும் பூ வைக்கல. மரமல்லியும் வந்து பூ வைக்காமல் இருக்குது. பாருங்கள், மருதாணி செடி எப்படி தோப்பு மாதிரி படர்ந்து வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து அரைச்சி வச்சா போதுங்க, ஒரு ஒரு மணி நேரத்துலேயே கை நல்லா செவந்து போயிருங்க. அடுத்து அந்திமல்லி செடி இருக்குதுங்க. இதோட கிளிப்ஸ் வந்து ஷார்ட்ஸில் நான் நேற்று அப்லோட் பண்ணியிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. நீங்களும் பார்க்காம இருந்தால் ஷார்ட்ஸ் வந்து போய் பாருங்கள். அடுத்து இது எல்லோ கலர் சாமிக்கு வைக்கிற பூவுங்க. இது என்ன பூன்னு தெரியல. இந்த பூ பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சொரக்காய் செடி, கொத்தவரங்காய் செடி, பீக்கங்காய் செடி எல்லாமே போட்டிருக்கிறாங்க. பாருங்கள், சொரக்காய் செடி கிணத்து ஓரத்தில் எப்படி சூப்பராக முளைச்சி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ பாதி காட்டுக்கு தண்ணி பாய்ச்சிச்சாங்க. அதனால தண்ணி கால்வாசி தீந்துருச்சு. கிணத்துல இன்னும் முக்கால்வாசி தண்ணி இருக்குதுங்க. அடுத்து நம்ம வாழைத்தோப்பை பார்க்கலாங்க. இங்கே வந்து செவ்வாழைக்கன்று இப்போ தாங்க வச்சுருக்கோம். கற்பூரவள்ளி, பூம்பழம் எல்லாமே இருக்குது. வாழைத்தோப்புக்குள்ளேயும் ஒரு 6-7 பப்பாளி மரம் இருக்குங்க. அது எல்லாத்துலேயும் இப்போ காய் விட்டுருச்சுங்க. பொறிக்கிற மாதிரியும் இருக்குது. இந்த ஒரே ஒரு வாழை மரம் மட்டும்தாங்க கொலை தள்ளி இருக்குது. அடுத்து கத்திரிக்காய் செடி, பீக்கங்காய் செடி எல்லாமே இருக்குது. எல்லாமே இப்போ தாங்க பூ பிஞ்சாக இருக்குது. இன்னும் காய்க்கு வர ஒரு மாதம் ஆகுங்க. நம்ம என்னதான் காய்கறியெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்டாலுங்க, நம்ம தோட்டத்தில் நம்ம ஆசை ஆசையாக வச்சு அதில் பறித்து சாப்பிட்ற சந்தோஷமே தனி சந்தோஷங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கம்மியான இடம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நீங்களே விளை வச்சு பறித்து சாப்பிட்டு பாருங்கள். அதில் வந்து இருக்கிற ஹாப்பினஸ் வேறு எதுலேயும் வராதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.